பொங்கல் வாழ்த்துக்கள். இதோடு இல்லாமல் நம்ம ரெகுலராக செய்ய போகிறோம். எப்பப்போ நம்மளை சும்மா சந்தோஷமாக எல்லா விழாவையும் சந்தோஷமாக கொண்டாட போகிறோம். நல்லா ஒன்றும் don't worry. இப்போ வந்து பொங்கலோடு நிற்க போகிறதில்ல, ஒரு அறிமுகம் எல்லோரும் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம் நீ வந்ததில்.
சார்.
அப்படியே கொடுத்த மாதிரி பார்க்க சொல்லுங்க, போட்டோ எடுத்து.
அண்ணே, அப்படியே இங்க பாருங்க.
சார், சார், அப்படியே சார், கொடுத்த மாதிரி கொஞ்சம் பாருங்க சார்.
சார், அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க.
சார், கொஞ்சம் கொடுத்த மாதிரி.
ஓ, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. சரி, ரைட்டு. அதுவும் பாட்டி, வா பாட்டி.
முதல்ல எல்லா தமிழ் மக்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் பொங்கல் மட்டும்தான் எல்லா தமிழரும் ஒன்றாக இணைந்து கொண்டாடுறது. இது ஒன்றும் ஒரு பப்ளிசிட்டிக்கெல்லாம் கிடையாது. வழக்கம் போல் பண்ணுறதான். போன தீபாவளிக்கு ஒன்று, இது ஒன்று மாதிரி. இது என்னென்னா ஒரு சின்ன மன திருப்தி, வேற ஒன்றும் கிடையாது.
எங்கள் பக்கத்துலலாம் போயில அப்படி வெளியே போகும்போது வாக்கிங் போகலாம் பார்ப்பேன் நிறைய பேரை. ரொம்ப ஆதரவற்று வயசுக்கு முடியாமல் வீட்டில் ஒரு பொங்கல் வருது, சேலையெல்லாம் அவங்க ஒரு 7-8 வருஷத்துக்கு கூட எடுக்காமலாம் இருந்திருப்பாங்க. அது நினச்சோன்னே அவர் தோணுச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதனால் எல்லாருக்கும் கரும்பு, அரிசி இந்த மாதிரி. இது நான் 2019லேருந்து கொரோனா டயத்தில் இதே மாதிரி இந்த இடத்துல ஒரு 600 பேருக்கு இது பண்ணோம். அப்போ வந்து ரொம்ப அவங்க மகிழ்ச்சி வாழ்த்தும் போது, பெரியவங்களாம் வாழ்த்தும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ அம்மாளுக்கு அப்பா அம்மாலாம் எல்லாம் இப்போ பெரியவங்க வாழ்த்து தான் நம்மளை ரொம்ப வளர வைக்கும். அதனால் இதெல்லாம் பார்க்குறதானா பார்த்துட்டு என்னுடைய நண்பர்கள் ஒரு சிலர் இதே மாதிரி சேர்ந்து தோணும் இல்லையா, அதுக்காக பண்ணுறதான்னு வந்து வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் ரொம்ப மன திருப்தியாக இருக்கிறது. இந்த மாதிரி ரெகுலராக செய்வோம். நான் போன மாதம் செஞ்சோம், இப்போ செஞ்சோம். அடுத்து இப்போ கோயில் அப்பா அம்மா சம்சாரத்துக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கேன். இன்னும் ஒரு 20 நாள் அதையும் இதே மாதிரி நிரம்ப ஒரு 200-300 பேருக்கு மேலே அதில் நலத்திட்டங்கள் பண்ண போகிறோம். அது மாதிரி வாழ்நாளில் சம்பாதிக்கிறதுல ஒரு 5% இப்படி செய்யணுன்றது எனக்குள்ள ஒரு சின்ன திருப்தி, ஒரு ஆசையும் கூட. எல்லாரும் கேட்பாங்க, இத்தனை நாடு போயிருக்கீங்க, என்ன செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இது நான் ரெகுலராகவே பண்ண போகிற ஒரு விஷயம். வெளியே அங்கங்கே சேர்த்து நம்மளை சுற்றி தினந்தோறும் பார்க்குறோம் இல்லையா. இன்றைக்கி வந்தவங்களாம் முழுக்க முழுக்க ஒரு 2-3 நாளைக்கு சாப்பிட கூட முடியாத ஒரு சூழலில் இருக்கவங்கள இது ரெகுலராக பண்ண போகிறோம். இது ஒரு மன திருப்தி, வேறு ஒன்றுமே கிடையாது. ஆமாம், இன்றைக்கி மட்டும் ஒரு 140 பேருக்கு சேலைகள், வேட்டி, ரெண்டு ரெண்டு கரும்பு வச்சு அரிசி இதெல்லாம் கொடுத்துருக்கோம். அடுத்து கோயில் திருவிழாவில் இன்னும் அவங்களுக்கு நலத்திட்டங்களாக நிறையா மளிகை சாமான்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ண போகிறோம். அந்த அளவுக்கு அடுத்து அவங்களுக்கு செய்கிற அளவுக்கு நம்மளுக்கும் வெளியே ஒரு மன திருப்தி. வேறு உண்மை எனக்கு அந்த வார்த்தை வரல. ஒரே விஷயம், சின்ன சந்தோஷம். நன்றி, நன்றி, எல்லாருக்கும் நன்றி.